விஜயகாந்த் மகனுக்காக ஸ்டாலின் செய்ய இருக்கும் மிகப்பெரிய சம்பவம். அதாவது விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் கடந்த டிசம்பர் மாதம் உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு பலரையும் சோகத்தில் தள்ளியது. அவர் இருந்தவரை எத்தனையோ பேர் அவரால் பயன் அடைந்திருக்கின்றனர். சாமானியர்கள் முதல் பிரபலங்கள் வரை அந்த லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்லும். இந்த சூழ்நிலையில் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனுக்கு விஜய் உதவி செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது விஜயகாந்த் அந்த பெயரை ரசிக்காதவர்களே இருக்க முடியாது. சினிமாவில் நுழைந்த தனக்கான தனித்த உடல் மொழி, ஸ்டைல், வசன உச்சரிப்பு, நடிப்பு என அனைத்திலும் முத்திரை பதித்தவர். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் பீக்கில் இருந்தபோது சினிமாவுக்குள் நுழைந்து தனக்கென தனி ரசிகர் படை சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியவர் விஜயகாந்த். அவ்வாறு அவர் அப்படி செய்த சாதாரணமான விஷயமில்லை என்பது பலரும் ஒத்துக்கொண்ட உண்மை. சினிமாவில் கலக்கி வந்த விஜயகாந்த் அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறினார். ஆனால் அரசியல் தளத்தில் அவருக்கு சில துரோகங்கள் நிகழ்ந்தன. அது விஜயகாந்துக்கு ரொம்பவே மன உளைச்சலை கொடுத்தது. இதனை அடுத்து அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த அவர் அரசியலில் இருந்து ஒதுங்கி முழு ஓய்வு பெற்றார். பிறகு உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் கடந்த வருடம் உயிரிழந்தார். அவரது உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் காட் திரைப்படத்தின் இளைய தொழில்நுட்பம் மூலம் கேப்டன் விஜயகாந்தை நடிக்க வைத்துள்ளனர். இந்த நிலையில் நடிகர் விஜயகாந்தின் மகன் மற்றும் இளம் நடிகருமான சண்முக பாண்டியன் கோரிக்கை ஒன்றை விஜயிடம் வைத்துள்ளார். அதாவது தனது படைத்தலைவன் திரைப்படத்தின் டீசரை தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர வேண்டும் என விஜயிடம் கேட்டாராம் சண்முக பாண்டியன். இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் படைத்தலைவன் பற்றிய கேள்விப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலினோ விஜயகாந்த் மகனின் படைத்தலைவன் இசை வெளியீட்டு விழாக்கு நேரடியாக வருகை தர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது விஜயகாந்துக்கு முதல்வர் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் செய்யும் மிகப்பெரிய உதவியாகவே பார்க்கப்படுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.